ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வைரம். மேட்டுக்காடு போகலான்னு பார்த்தேன். எங்கே அன்றைக்கி போக டைம்லாம் போச்சு. போய் அங்கிட்ட ஒரு ரவுண்டு போயிட்டு வந்தால் நல்லா இருக்கும். இன்றைக்கி நம்ம முத்தழகு கூட வந்துருச்சு பைபிள். அவ்வளோ ஓடியாட்டாங்க. ஏன்னா புல்லு டேஸ்ட்டாக அப்படி இந்த ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் இங்கே ஓடுறதான் எங்கே வயக்காடில் போய் தான் நிற்பாங்க. அடுத்து ஒரு முக்கால் கிலோமீட்டர் இவங்கள ஸ்டாப் பண்ண முடியாது. நான் ஸ்டாப், பாயிண்ட் டு பாயிண்ட். ஓடு ஓடு ஓடு. சரி வாங்க ஆரம்பிப்போமா. எங்கே முத்தழகு போகிறான்? இந்த வர அவருக்கு நம்ம கரடி பின்னாடி கொஞ்சம் வயிறு கொஞ்சமாக வத்திருக்கா. அவளுக்கு இப்போ தான் ஓட்ட சூடு பிடிச்சிருக்கா பைபிளில். இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரைனிங் எடுத்துருவா. கால் கொஞ்சம் கொஞ்சமாக விறப்பு கூறிச்சுன்னா ஓட்டம் பிடிச்சிருவான். என்ன நம்ம தாடு முட்டி முட்டி தள்ளுது, அதுக்கு தான் பயந்துக்கிட்டே பின்னாடி வர்றான். கரடி இந்த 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 கரடி சரி நேற்று பார்க்கல நீயே தின்னு. அவளுக்கு கொடுத்த இவனும் வந்துட்டா இவ்வளோ. எங்கே நண்டு நீங்களும் வந்துட்டு அக்கா தங்கச்சி சேவா அவங்க தரேன் தரேன் வா ஓடி ஓடி. இந்தா என்னங்கடா நீங்கள் புதுசாக ரைட்டில் இண்டிகேட் கிளம்பிட்டீங்க. யார் நம்ம டைனோசர் பண்ண வேலையா? இதுக்குள்ளே நெத்து கிடக்கோல அதான் அவன் போகிறான். போ மிஸ்டர் கிறுக்கு கிரேஷி உள்ள போய் நெத்து கித்து ஏடு. நிறையா சிம்மக்கரில் பழைய சிம்மக்கரில் வெட்டாமல் இருக்குது. ஒரு முத்தலை வேவ வார்த்தை வருது. நெத்து திண்டு பழக்கம். அதான் நான் வார்த்தை இருவாரு உனக்கு ஒரு இலையை பிடிக்கிட்டாரு. இங்கே வாரு முத்தழகு விரட்டி விரட்டி வருது. இந்தா எவனும் தள்ளி விட்டுருவாங்க. ஓட மட்டும் பிறாத ஸ்கைப்பால் இவ்வளோ பெரட்டி விட்டா பைய உள்ள. இல்லாட்டி நல்லா வந்திருப்பான். நல்லா முட்டிவிட்டா, வகுத்துலேயே முட்டிவிட்டா. பேட்மேனே அவளுக்கு பூரா பாம்படா. அவள் இப்போ தான் நான் ட்ரைனிங் எடுக்கிறேன். நீங்களாவது பா வாரு பருங்க எடுத்துட்டா பலூன்மா ரொம்ப இதாக இருக்கான். மக்களே இன்றைக்கி ஏப்ரல் இருபத்தி ரெண்டு. இன்றைக்கி தான் நான் ஃபோனில் மே டேட்டை பண்ண பார்க்க ஏப்ரல் இருபத்தி ரெண்டு. ஏப்ரல் ஒன்று இப்போ தான் வர மாதிரி இருந்துச்சு. அதுக்குள்ளே இருபத்தி ரெண்டாயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு இருபத்தி மூணு வரும். இவ்வளோ சீக்கிரம் போனால் சீக்கிரம் நான் கிளம்புனாயிருவேனே. ஐயோ டக்கு டக்குன்னு மாறி ஐயா யாத்தே நான் இப்போ தான் ஒன்றாந்தேதி பார்த்த மாதிரி இருந்துச்சு. இவ்வளோ ஒருத்தி கத்துறா. வேறு யார் நம்ம கடைசியில் வர குட்டியம்மா தான். வா வா டா ஆ வர்றா வர்றா அவளே தான், வேறு யாருமே இல்லை. இந்த கையில் பாரு இந்த இருக்கும் நெத்து அப்படின்னு பழைய நெத்து தான் இருந்தாலும் பாரு வேணாட்டா. என்ன முத்தழகு என்ன பொசுக்கு இப்படி வேணாட்டா. இந்தா சின்ன வச்சை இந்தா நீ எடுத்துக்க. இந்தா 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 இந்த சின்ன வச்சை நீ திம்பா. நீ அவன் அவ எச்சி போட்டா அவள் தொடுவாளன் தெரியலையே. அட்டி அதான் நான் பார்த்தேன். இவ எப்படி இப்போ பாபி எனக்கா நீ வாட்டுக்கு எங்கிட்டாவது போயிருந்தா அப்புறம் எப்பே யாத்தையும் கத்தி ஒரு குட்டியம்மா. இந்தா குட்டியம்மா இப்போ மட்டும் காதை கேட்காது. நேற்று ஒரு நாள் தான் நம்ம கொம்பை ஒழுக்கமாக வரைஞ்சான். இல்லாட்டினா போகும்போது வரும்போது ஏதாவது ஒரு ஆட்டு கூட சேர்ந்துடுறது. இன்றைக்கி எப்படியோ கொஞ்சம் ஒழுக்கமாக வந்துருக்கான். ஆனால் அவன் சொல்ல முடியாது, ஒரு நாளைக்கு ஓட்டம் முடிச்சிருவான். ஸ்கைப்பால் மகளே உங்கள் அம்மா அவனை கழட்டி விட்டாளா? பரவாயில்லையா, பாலாட்டம் உங்களை பிடிச்சி கடிச்சிருக்காளே. சரி வாங்க கிளம்பலாமா? எல்லாம் வந்துட்டீங்களா? நண்டு அவன் கிளம்போ. ஓடி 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 ஓடி. கொம்பா நீ வாடு முத்தலை தள்ளி விட்றாத. நான் அவன் கூட செய்ய மாட்டான். இந்த போத தெனா விட்டு அவன் முட்டுவா. ஸ்கைஃபால் எங்கே இருக்கா? அவ அப்படியே முட்டி பரட்டி விட்டாங்க முந்தானத்து. அப்படியே வகுத்துல நல்லவளை தப்பிச்சிட்டா. மாடு முட்டி அவங்க ஸ்கைஃபால் பாட்டி முட்டி போட்டு முத்தழகு தப்பிச்சு மட்டும் போயிடுறி. வாருங்கள் வாருங்கள் வாருங்கள். மொத்த டீம் நேராக வராங்க. பழுமானே நீ தான் குட்டி நில்லுடா. ரெண்டு மேய்ங்க நில்லு. ஹா நீசா நீஸ் குட்டி ரெண்டு மேய்ங்க. கீழே முட்டு புல்லு கிடக்கு. ஹா ஹா மொதல் மேய்ங்க அப்புறம் போவாங்கிட்டு. தூரத்தில் எங்கிட்ட லேண்டு சர்வே பண்ண வந்திருக்காங்க போல. லேண்டு எங்கிட்ட விற்கிறாங்களா வாங்குறாங்களா தெரியல. அதான் இந்த ஒரு வாரமாக ஆள் வந்துக்கிட்டே இருக்காங்க. சர்வே பண்ணி அளக்க போகிறாங்க போல். அதான் நிறையா பேர் கூட்டமாக இருக்காங்க. நீ எதுக்கு ஊற்று ஊற்று பார்க்குற டைனோஸே டைனோஸே மேயே வா. அதுக்குள்ளே அங்கே போகணுமா? அந்த இந்த மரத்தை தான் பார்க்குறப்ப உள்ள போய் அந்த நெத்தை தான் பார்க்கணுன்றா. போ போ போயிட்டாங்க. இவன் தடுக்க முடியுமா? போங்க போய் நெத்தை பறக்கிட்டு அப்புறம் தான் மேய அனுப்பாங்க இவங்க. நெத்து திங்கா மனசு தெரியாது. ஓடியா ஓடியா வாங்க வாங்க. நெத்து இருக்கா? பரவாயில்லையே, நெத்து இன்னும் கிட கொஞ்சம் கிடக்கோல. நெத்து அடித்த காற்றுக்கு பரவாயில்ல. நெத்துக்கு உங்களுக்கு பஞ்சம் இல்லை. நல்லா தின்னுக்க பாபி, பைலட் பாபி என்ன பண்ணுறீங்க? அப்படி தின்னுங்க பாபி. நெத்து கிடச்சி தின்னுக்க. கோர்த்து வாருங்க, நெத்து ஒரு சண்டை போட்டுக்கிறீங்க. தள்ளுறா, என்ன பல்லு இல்லையா? ஒரு உதைக்கி உதைக்கி தள்ளுறியா? உள்ள தள்ள தள்ளிட்டியா? எவ்வளோ எப்படியோ பரவாயில்ல. வாடா இங்கே வார, கீழே விட்டுருக்க வர்றேன், அந்த வறுக்க வர்றேன். நெத்துக்கா பஞ்சம் எடுத்துட்டு இருந்தா தின்னலையா? அதை தின்னு ட்ரைனிங் எடு. இதெல்லாம் நல்லா இருக்கிறதுக்கு இப்போ தான் கிடைக்க கஷ்டம். இந்த ஒரு மாதம் வரைக்கும் தான் இருக்கும். பழுன்னு நல்லா வெயில் அடிக்காமல் இருக்குது, நல்லா மேய்ங்க. இந்த கிளைமேட்டோட இன்னும் ஒரு அரை மணி நேரம் இருந்துச்சுன்னா நல்லா மேய்ஞ்சிருவாங்க. நீங்கள் மட்டும் என்ன பத்து பேர் ஸ்பெஷலாக பிரிஞ்சுக்கிறீங்க. உங்களுக்கு இந்த அரிசி கோலெல்லாம் வேணாண்டு இந்த செந்தட்டியை பிடிச்சிட வரீங்க பத்தியா? எப்படி வெயிலுக்கு தான் செந்தட்டியை கடிக்குதுன்னே தெரியலங்க. புள்ளிமானே உடனே சேர்த்து விட்டாங்களா? நீ செந்தட்டிலாம் கடிக்க மாட்டியே. யார் கூட்டிக்கு வந்திருப்பா? கருவாச்சியா நம்ம கரடியா? நண்டு கூட அப்படி கிடையாது. கண்ணுமை நீ கூட்டு வண்டியா? ஓடி போ. கூட்டம் அங்கே ஒன்றும் மேயும் போது இங்கே எதுக்கு வரீங்க? ஓடி போடுங்க போகிற எப்படி வெடிக்கிறா ஒரு ஆத்து. ஏய் வெயிலுக்கு சேராது, ஓடி பால் இருக்காது. ஓடு ஓடு ஓடு. ஜூலி உடனே சேர்த்து விட்டாங்களா ஜூலியம்மா? ஓடு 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 போ. அங்கிட்டு மேய்ஞ்சதான் போதும், இந்த பக்கம்லாம் வராதிங்க. இந்த பருத்தி காடை மாடு மேய்ச்சிட்டாங்க உனக்கு. ஏன்னா வளரவே இல்லை செடி, களையும் வெட்டலை அவங்க. ஏன்னா அந்த மண்ணுக்கு எந்திரிக்காது, ரொம்ப களிமண் வேறு. களை வெட்டினா அந்த டயத்தில் மழை வர பெஞ்சிருக்கும் போல். சுத்தமாக எதுவுமே எந்திரிக்கல. அதான் மாடை விட்டு அவங்க சொந்த மாடை விட்டு மேய்ச்சிட்டாங்க. இல்லாட்டி களை வெட்டுருந்தா கொஞ்சம் எந்திரிச்சிருக்கும். செடி எந்திரிக்காமல் இருக்கும். உங்களுக்கு தெரியுதா? செடி சின்ன சின்ன செடியாக இருக்கா? நேரம் வளர்ந்துருக்கணும். இதுவே இந்த அங்கே ஒரு பருத்தி காடு இருந்துச்சு தெரியுமா? அந்த பருத்தி காடு நல்லா வளர்ந்துருச்சு. எப்படி நாலு களை வெட்டணுங்க. இதெல்லாம் நாலு களை வெட்டினா தாங்க அந்த செடி வளரும். பருத்தி செடியில் ரொம்ப பக்கம் பார்த்துக்கிட்டே இருக்கும். மொதல் ஒரு களை வெட்டணும், அடுத்த ஒரு களை வெட்டணும், அப்படியே மொத்தம் மூணு நாலு களை ஆயிரும். வேர்ப்புழு அடிக்க விடக்கூடாது. வேர்ப்புழு அடித்தா செடியில் செத்துக்கிட்டே இருக்கும். கரெக்டாக அந்த ஊரியா போடணும். மாற்றி வேறு ஊரியா போட்டாலும் செத்து போகும். மழை பெஞ்சா ரொம்ப தண்ணி நின்றாலும் இந்த செடி எந்திரிக்காது. இந்த மாதிரி பருத்தி ரொம்ப கஷ்டங்க. நம்மளும் ஒரு காலத்தில் பருத்தி போட்டோம். இந்த ரெண்டு வருஷமாக நிப்பாட்டிட்டு மக்காச்சோளம் போட ஆரம்பிச்சிட்டோம். ஒரு ஆள் போகணுன்னு நீங்கள் ரெண்டு பேரும் கிளம்பிட்டீங்க. நெத்து கிடக்கு, இருந்தாலும் தின்னுட்டு வரட்டும். சீக்கிரம் தின்னுட்டு வாங்க. யாரோ தோட்டத்துக்காரங்க பார்த்தாலும் சத்தம் போடுவாங்க. பூச்சை நீ போயிட்டியா? மிக்கி, ஏ மிக்கி, அந்த சீட்டை பிடிச்சாடா, பரவாயில்லையாடா. வந்து வெயில் தாங்க முடியல. குமரிகள் எல்லாம் மேய்ஞ்சிக்கிருக்காங்க, மேய்ஞ்சிட்டு பொறுமையாக வரட்டும். வாடா எலி மகனே, என்ன வருவா அவங்க அம்மா வருவா. வாடா நீ வந்து நல்லா இல்லைடா, உன் தோலுக்குள்ளே தாங்க மாட்டேன் வெயில். இவங்க கொஞ்சம் கருப்பு செவலையாக இருக்க பாருங்க, அப்படியே உடம்பு தீயா சுடுது. அப்படியே அப்படியே வாடா கம்மா பாண்டி, கம்மா பாண்டி, அம்மா பாண்டி. நடைய பாரு. வகுறு வகுறு இப்பயே டேங்கை ஃபுல் பண்ணிடுறியா? வகுறு குறைக்க முடியல ஒரு நாள் கூட. கிடமாடு நம்மளை நோக்கி வருகிறது. ஆஹா, எங்கே இருக்கா முத்தழகு? அவ்வளோ சேஃப்டி பண்ணணுங்க முத்தழகு. நான் இங்கேயே நின்ட்டீங்க வாங்க. கொம்மனும் நம்ம மூலி பையனும் ஆடு வெட்ட போயிட்டாங்க. அங்கே ஒரு குரூப்பு அவர் வந்துட்டார், அதனால் அந்த ஆடு கூட போயிட்டாங்க. வாங்க ஓடி நீங்களும் வாங்க. முத்தழகு கிடமாடு போகட்டும், அது வரைக்கும் நெல். நீ வாட்டுக்கு போய் கிராஸ் பண்ண போகிறேன்ட்டு மாட்டிக்கிறாத. இப்போ நேரம் மேற்க போகுது கிடமாடு, நல்லா வரிசையாக போகுது. முளி கொம்பா ஒரு ரெண்டு பேரும் சண்டை ஓட போகிறாங்க. ஓடி இப்படி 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 யாத்த நாய் வருது, பூச்சை வருது. இப்படி ஓடுங்க போய் எல்லாம் நல்லா போய் ரெஸ்ட் எடுங்க. ஓடியான்னு தெரியும் முத்தழகு பரவாயில்ல, கருவச்சி கூட்டிக்கே மாட்டாங்க அம்மை. ஓடியா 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 தண்ணி குடிக்க போயிட்டு ஓடி ஓடி போ ஓடியா ஓடியா பொறுமையா வா கரடி வா. ஓடியா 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 வாங்க. ஓ தண்ணியாக குடிச்சிட்டு வந்து அப்புறம் சாயந்தரம் வந்து எதுனாலும் பேசிக்கிட்டு வாங்க, பேசிட்டுக்கிறலாம். ஒட்டச்செடியால் முதல்ல வந்துட்டாங்க அதிசயம். இப்போ கடைசியில் வருவா. ஜப்பானு ஓடு ஓடு, கையை ஒரு பக்கம் கால் ஒரு பறக்க வேணாமா, ஓடுறி வேமா ஓடி ஓடு ஓடு. மைக் செட் மாயக்கா போ, கூட்டத்தோட கூட்டம் ஓடு. அப்புறம் விட்டுட்டு கத்திக்கிட்டு ஐயா எப்போ யாத்தேன்னு போ வேமா போய் தண்ணி குடிச்சு வருவோம். மணி இங்கேயே ரெண்டு மணி ஆகி போச்சு. இன்றைக்கி நல்லா காற்றடிக்கிறதுனால வெயில் அந்த அளவுக்கு அடிக்கிறது தெரிலங்க. பசங்களை அப்படியே எங்கேயே விட்டு மேய்க்கலாம், இருந்தாலும் தண்ணி தாகத்துக்கு போய் விட்டு வந்தால் கொஞ்சம் சாயந்தரம் நல்லா ரெண்டு போய்வாங்க. இல்லாட்டினா பக்கத்தில் ஏன்னா வயக்காடுக்கு ஓடிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு இதை போய் விட்டுட்டு வருவோம். என்ன ஒரு அலைச்சல், அவ்வளோதான். போக ஒரு இருபது நிமிஷம் வர இருபது நிமிஷம் சரியாக போகும் பொழுது. முள்ளுக்குள்ளேருந்து வந்துட்டீங்களா? ஆஹா செம்ம நல்லா இருக்கு, குளு குளுன்னு இருக்காங்க. ஏய் புளிய மரம் இங்கே நின்றுடலாம் போல். பேசாமல் டெய்லி இங்கே வந்து அடைய போட்டுடலாமா? நல்லா நல்லா இருக்குங்க, சரியான நாள். ஓடியா வாங்க போவோம், தனியாக குடிச்சு வருவாங்கடா. லீசா லீஸ் குட்டி, ஏய் லீசா இங்கடி அவள் நீசாவை காணா. லீஸ் குட்டி ஆ அதான் நான் கேமராக்கு முத்தம் குடி. பரவாயில்ல இப்போ தான் பரவாயில்ல, லீஸ் குட்டி மாதிரி வருவா. சரி வாங்க வாங்க போவோம். வாடா டைனோசர் மகனே, டைனோசர் மகனே வா ஓடி ஓடி. நட நடைய கட்டு நடைய கட்டு. இங்கேயே நின்றுட்டாங்க. இன்னைக்கு தண்ணி தாக எடுக்கல, அதனால தான் அப்படியே ஜாலியாக திரிறீங்க. என்னடாங்க நின்ட்டீங்க, என்னத்தை பார்த்தீங்க? ஆ இதுக்கு இப்படி வெறிச்சு வெறிச்சு நிற்கிறீங்க? இதையாவது பார்த்தா பயந்து நிற்கிறது. ஏய் ஆத்தே அந்த பேப்பருக்கு பாய்துங்க. து ஏ ஆத்தே ஏ ஆத்தே ஒரு போய் இன்னொரு பேப்பர் ஏத்த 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 கடிக்க போகுது. இன்னொரு காற்றுக்கு ஒரு பேப்பர் தூக்கி ஏத்த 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 கடிக்க போகுது. ஏத்தே திருசா ஆத்தே து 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 ஏ ஆத்தே கரடி கடிக்க போகுது கரடியே. ஒரு உத்து உத்து கண்ணு சிமிட்டா பார்க்குறேன். து து ஓடி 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 வாங்க ஓடியா வாங்க. ஏ கரடி வாங்கடி போ. ஏத்தே ஏத்த கரடி கடிக்க போகுது கரடி. து ஏ ஆத்தே பயப்படாத போ கரடி. ஆத்தே ஆத்தே பூச்சாடி வரும். பயப்படுற அத்தை பயப்படுற கரடி. ரெட்டச்செலி ஏ ரெட்டச்செலி எத்துக்கிட்டு கடிச்சாடி என்னத்த அங்கே அங்கே விட்டுட்டு இந்த பிள்ளை பிடிச்ச மயிரா அவர் ரெட்டச்செலி. இலவட்டெல்லாம் முன்னாடி போயிடுச்சு. இன்னும் வயசான ஜீவராசிகள் இன்னும் வரல. இந்த பின்னாடி வருது பார்த்தியா, அவங்க எல்லாம் வயசானவங்க. இலவட்டெல்லாம் பறந்துச்சு. ஓடியா வாங்க வாங்க போ ஓடியா ஓடியா ஓடியா. இங்கே முத்தலா காணா. ஆ தான் இருக்கலாம், நான் பார்க்கவே இல்லை. ஓடியா ஓடியா வா. கடைசியில் யார் வர்றா? நம்ம ஜெசிகா தான். நண்டு பரம்பரை தான் கடைசியில். வா வா இந்தா இந்தா இந்தா. இப்படி சும்மா தட்டினாத்தான் வருவாங்க, இல்லாட்டி வர மாட்டாங்க. எனக்கு ஒன்றும் சேர்க்க முடியாது. ஓடியா ஓடியா இந்தா நிறைய நேற்று விழுகுது. இந்தா நிறைய நேற்று கீழே விழுது. ஒன்று ஒன்றா விழுகுது எங்கிட்ட இருக்குது. வாங்க ஓடியா ஓடியா தண்ணி குடிக்க வேணாமா? அங்கிட்டே போனீங்கன்னா கோச்சேன் கோச்சே இன்னும் பூச்சி கூட இருக்க. பூச்சே பூச்சி இன்னும் நெத்தில்ல பூச்சி. பரவாயில்ல பூச்சி காது கேட்குது போ. அது ஓட்டியான் போ. அதானே பார்த்தேன். நீங்கள் என்னைக்கா தண்ணி குடிக்க போவீங்களா? இந்த வர சு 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 சகத்த கலை ஏ ஆத்தே ஓடி தண்ணி குடிச்சிக்கிட்டாங்க. உசுரை கொடுத்து ஓடிக்கிட்டாங்க. போய் தண்ணியை குடிப்பீங்களா? இது அதுக்குள்ளே எங்கே ஓட போகுது? இப்போ சின்ன வளர்ச்சி நல்ல நேரம் பார்க்கணுமா? வெட்டு எத்தனை வெட்டு அசையாமல் கண்ணு சிமிட்டா பாப்பா. எல்லாம் தண்ணி குடிக்க ஓடிக்கிட்டாங்க. வா ஓடி ஓடி இந்தா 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 இந்தா. நம்ம ஊமச்சி ரசிகர் மன்றம் குடிக்கிறதெல்லாம் கொஞ்சம் சுடும், இது கொஞ்சம் சுடாமல் இருக்கும். இதில் குடிக்க விட்டால் நல்லது. ஆனால் எல்லாம் இங்கே தான் வராங்க. இது கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும், இது கொஞ்சம் டேஸ்ட் இல்லாமல் இருக்கும். நீங்கள் மட்டும் ஏன் இங்கே தண்ணியை குடிக்கிறீங்க? டைனோசர் ஃபேமிலி அது இங்கே வந்து குடிக்கலாம்ல, தண்ணி நல்லா இருக்குல்ல. நண்டே குடிச்சிட்டியா?
போதுமா? என்னடா வாடா டைனோசர் மகனே, வாங்கடா வாங்கடா, தண்ணியாக குடிச்சு தான் நல்லா போய் ரெஸ்ட் எடுங்க வாங்கடா. இதில் விழுந்துடாதீங்க, யாரும் டைவிங்க போட்டாங்க மிஸ்டர் கருத்தோ விழுந்துடாத. தான் முட்டிட்டாங்க, சொன்ன மாதிரியே முட்டாங்க. அந்த முத்தழக ஸ்கைஃபால் முட்டிக்கிட்டே இருக்கா. அப்படியே வவுத்துலேயே பார்த்து முட்டிவிட்டாங்க. அப்படியே கொம்பு தூக்குற முத்தழகு வா வா வா, கிட்டே அவகிட்டே போகிற சரியாத்த முழு தள்ளி கூட தள்ளி தெரிஞ்சா வா வா, என்ன முட்டிவிட்டாளா? அல்ல வவுத்துலேயே முட்டிவிட்டா. பார்த்த உன்னையும் ஒரு காலத்தில் இந்த அவனையும் நம்ம தெனாவட்டு மகனையும் இப்படி தாங்க முட்டினான். யார் தெரியுமா? நம்ம மூன்றாம் அமைச்சர் தற்கன இப்படி தாங்க எல்லாரும் முட்டிக்கிச்சு. அப்புறம் சுறுசுறுப்பாயிட்டா. அது வரைக்கும் இவளும் கொஞ்சம் கஷ்டம்தான். தண்ணி பார்த்து குடி, உனக்கு இரு குடிக்கிறாடா, இந்த அங்கிட்டு கூட வா, இங்கிட்டு வாங்கிட்டு வா, குடி குடி குடி, நல்லா பொறுமையாக குடி. யாரும் முட்ட மாட்டாங்க, நல்லா குடிச்சு கிளம்பிட்டாங்க நல்லா. ஏ பழுந்தே, இன்னும் ஆடி அசைஞ்சு வர தண்ணி குடி வேணாமா? போய் தண்ணி குடி, போ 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 போ. ஓடி கூட்டத்தோட கூட தண்ணி குடிக்க மாட்டேன்றீங்க, போ. அவங்க கிளம்ப போகிறாங்க. அதுக்குள்ளே போய் இந்த மரத்தில் போய் நல்லா ரெஸ்ட் எடுங்க. இருக்குதுலே தண்ணியை ஒட்டி இருக்கிற இந்த மூணு நாலு மரம் தான் குளு குளுன்னு இருக்குது. நல்லா அப்படியே சிலு சிலுன்னு இருக்குங்க. இந்த வெயிலுக்கு ஒரு அரை மணி நேரம் ரெஸ்ட் எடுத்தால் நல்லாயிருக்கும். ஆனால் எங்கே கேட்க போகிறாங்க இவங்க? இவங்களாவது என்றைக்காவது ரெஸ்ட் எடுக்க போகாது. எனக்கு தெரிஞ்சு எவ இழுத்து போகிறான்னு தெரில. டைனோஸாவது அழகாக போய் நிற்பா. இந்த இலவட்டம் போது இருந்த அந்த குறுப்பு, இந்த குறுப்பு எல்லாம் டேஞ்சரஸ் ஃபுல்லோ ஏதாவது ஒரு சம்பவம் பண்ணி விட்ரும். இப்படியே நில்லுங்க, நல்லா நல்லா இருக்குது. படுக்கிறது எவனும் தோண மாட்டேன்டுதே. நல்லா மேய்ஞ்சிருக்கீங்க. எங்கே போக மாட்டேன் மகன், எந்த போடா, உங்கள் அம்மா கூப்பிட்றாடா போ. பால் கொடுப்பாளா கொடுக்க மாட்டாளான்னு தெரியல, கொடுக்க மாட்டா. இவ எப்படி ஆள்? இந்தா தின்னு, உனக்கு மட்டும் தான் எடுத்துக்கு வந்துருக்கேன் தின்னு. என்கிட்ட ஒரு நெத்து இருக்கு, நல்லா தின்னு. அவன் வரமாட்டேன்ட்டேன் டைனோசர் மகன். கொஞ்சம் கொஞ்சமாக அடிச்சு முடிச்சு தேத்தனுங்க அவளை. கொஞ்சமாக இப்போ தாங்க ஸ்பீடு வருது பயவிலைக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஒரு வாரம் கஷ்டப்படுவா வெயிலுக்கு, அதுக்கப்புறம் தேர்ந்துக்கிடுவா. வெயில் தான் சேரணும் பயவுள்ள. எப்படி இருந்தா சார் பால் இல்லாமல் மண்டவங்க போச்சு, மண்டையே ஒரு சைஸாக போச்சே. முத்தலகே முத்தலகே, இந்தா இந்த இந்த நேரத்தை தின்று, குறை நேரத்தை தின்று. வேறு எவன் வந்தாங்கன்னா அப்படி தான் தரா விட்டா போச்சு. ம் அப்படி தின்று. நெத்தி போட்டு உனக்கு கீழே புல்லை பாரு, நல்ல புல் இதாங்க சாணி புல்லுன்ட்டுவாங்க. அதிகமாக நல்லா பச்சை பசேன்னு வளர்ந்துருக்குங்க பாருங்க. நம்ம கடிக்கிறான் பாரு, நம்ம குதிரை பாண்டி அப்படி இருக்கணும். தலை தலைவாத கடிக்கிறாங்க பாரு. நெத்தி போட்டு கீழே பாருங்க பாரு. அதெல்லாம் உனக்கு புல்லாக பார்த்துடல. இது ஒன்றும் பச்சை கசக்கும் போல, அதனால தான் எவனும் தொட்டு பார்க்க மாட்டேறாங்க. என்ன நெத்தி போட்டு வாங்க ஸ்கைபால் மகளே, காதை பார்த்தியா? அந்த காதாடி டிசனு. ஓடியா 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 வாங்க பாபியே, வாடா போயிட்டே உன்னை பார்க்க வா திரிசா வாங்க ஓடியா. கருத்தி சோர்த்து தெனா விட்டே வா கன்னி குட்டி மகளே. தற்கான நம்ம மூன்றாம் அமைச்சர் ஒரு காலத்தில் இப்போ தாங்க அப்படியே ரொம்ப இவ்வளோ மாதிரி இருப்பாங்க, தலை மாதிரி அப்படியே முட்டி முட்டி கீழே பரட்டுவாங்க, எந்திரிக்க முடியாது. இப்போ தாங்க சுறுசுறுப்பு வந்துச்சு பாய்விலைக்கு. இப்போ இவ இதே மாதிரி தான் இவ்வளோ இருக்கா. சுறுசுறுப்பு பார்க்கணுன்னா முத்தழகு சின்ன பழிச்சே என்ன பாதி வரத்து இருக்காங்க, நடக்க முடியல, இலைப்பு வருது பாய்வில்லைக்கு. இன்னும் மீதி வேற காணோம். என்ன காஞ்ச புல்லே போதும், பச்சை புல் வேணான்றீங்களா? இதுவே கடிக்கிறாங்க, வரமாட்றாங்க. பரவாயில்லையே. என்ன இதை கடிச்சா தண்ணி வயிறு நிறைய தண்ணி குடிப்பாங்க, அவ்வளோதான். கொஞ்சம் பச்சையை கடிச்சா கொஞ்சம் சத்து கிடைக்கும், அவ்வளோதான். எங்கே அவனை விட்டுட்டு வந்துட்டா? ஏன் நண்டு பேத்தி நண்டு பேத்தி நெத்து இல்லடி. எங்கே அவனாக்கண்ணா அவன் அவன் தம்பியா அவன் எங்கிட்டு போயிட்டானே தெரியலையே. அட ஸ்கைப்பால் தெனா விட்டு மழை வரப்போ போகுதுக்கு அசால்ட்டாக நடந்துக்கிறீங்க. போனாங்க ரெண்டு மூணு நல்லா பச்சையை கடிச்சு அறுபது ரூபா நெப்பிக்கலாம்.
இங்கேயே அண்ணா அப்படி அண்ணனோட போகிறீங்களே. நமக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரே ப்ளூவாக இருக்கும். உங்களுக்கு சரியாக தெரியுதான்னு தெரியல, ஆனால் நல்லா ஒரே அடப்பாக இருக்குங்க. மழை நல்லா இப்போ தான் இறங்கியிருக்கு. போய் விடுவோம், அரை மணி நேரம் மேய்ஞ்சாலே போதுங்க. எனத்தவோ சும்மா இருக்கிறத விட போய் அங்கிட்டு இங்கிட்டு மேய்ஞ்ச விட்டு அப்புறம் மழைக்கு அப்புறம் திரு திரு ஓடியாந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. மூணு விரிவாக போகிறாங்க, என்னமோ சோகத்தில் போகிறாங்களப்பா. எங்கிட்டும் எதுவும் கேத வீட்டுக்கு போகிறீங்களா? ஆ பாரு நடைய பாரு, பணம் போகிற நடை. வா ஓடியா, யாரோ விட்டீங்களான்னு தெரில. நம்ம கொம்பனும் மூலியும் தான் அங்கே இருக்காங்க. ஓடியா ஓடியா ஓடியா. அவங்க வயக்காட்டில் இருக்காங்களான்னு தெரில. நம்ம ரெண்டு கடாவும் அங்கே தான் இருக்குது. மற்றபடி நம்ம கருப்பசாமியா அவன் தான் இருக்கான்ப்பா. அவன் நான் போக மாட்டேன், அவன் கூட்டத்தோட இருப்பான். ஏன்னா இங்கேருந்து பிறந்த வேலை, அதனால் அவன் வேலையை எங்கிட்டு போக மாட்டேன். அவங்க ரெண்டு பேரும் தான் பாடி பார்த்தேன், நிற்க முடியல, போயிட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு இருப்பாங்க, இல்லாட்டி நேரம் கழிச்சு அவங்க வீட்டுக்கு கிளம்பியிருப்பாங்க. இங்கேயே இருட்டிருச்சாங்க. அதுக்குள்ளே சூரிய வெளிச்சம் குறைஞ்ச கொண்டே வருகிறது. மக்களை, வீரர்களை, அமைச்சர்களை நடைய கட்டுங்க. பாரு கரெக்டாக கியூலேயே போகிறாங்க இவர். அப்படி மேய்ங்கடி ரசாத்தியில் வந்தோடனே கரெக்டாக மேய்கிறாங்க. நம்ம போகும்போது செம்பரியாடு வெள்ளாடு கிடமாடு இருந்துச்சு. இப்போ கிடமாடு முட்டைன்னு இருக்குது. அருவாச்சி தாங்க கூட்டு போடுறா. அங்கேருந்து இழுத்து கொண்டா எல்லாத்தையும். அப்படியே நடந்தால் என்ன அர்த்தம்? ஏதாவது ஒரு இடத்துல இருந்து மேய்ங்க சீக்கிரம். டைனோசர் இது ஒரு மரண்டு இதில் எக்க போட்டுக்கிருக்க டமாக்குன்னு உடஞ்சி வச்சுன்னா செய்வேன். ஏ எருக்கில் சரி சும்மா ஒப்புங்க இருக்குது. அது சாகுற நல்ல வேலை இருக்காதுவே, எப்போ விழுந்துரும்னே தெரியாது. அதில் பிடிச்சி எக்க போடுறான், ட்ரைனிங் எடுக்கலாம். இந்த எருக்கில் திண்டு நீ வகர் நிறைவா. டைனோஸ் நான் டைனோஸு தள்ளி தள்ளி வச்சு நாங்கள் தள்ளி கருவச்சே. நான் வகர் நினச்சிச்சா? ஆ தேய் தேய் முத்தழக மறந்துட்டேன். ஏண்டி கருவச்சே, ஏ கருவச்சே வரப்போ தள்ளிடாமடி நீ வாட்டுக்கு. கருவச்சே சுறுசுறுப்பாயிட்டா போய் விழுந்துடாதா நீ வாட்டுக்கு. ஏற்கனவே சென்ன குட்டி பழுனே நண்டே எல்லாம் அங்கே போயிட்டாங்க. வாடி திருசா அவன் அந்த மூளையை பிடிச்சாங்க. ரைட்டாக குமுறுனோடனே கிளம்பிட்டாங்க. ரைட்டாக இருட்டாயிருச்சு, வாங்க நடையை கட்டுன்னு கிளம்பிட்டாங்க. ஒரு பண்ணமரம் என்ன வெத்தலை போடுறீங்களா? வாய் வேமா மிக்சி அரைக்கிட்டேன். பண்ணமரம் வா பண்ணமரம் அண்ணா இங்கே நல்லா வெத்த மேய மாட்டேன். அப்புறம் வீட்டில் போய் அங்கிட்டு போய் எதாவது வீட்டுக்கு பின்னாடி இருக்க தித்தி செடியை கடிப்பேன். பண்ணமரம் பண்ண மரமா பனை மரமா என்னன்னு தெரில. வந்துட்டேன்ப்பா, உன் அக்கா மகன் வந்துட்டேன் பாரு. செ- செம்பரம் சில்வா சில்வா இங்கே வாடா. என்னடா எப்பயும் ஒரு கூட்டம் இருப்பீங்களாடா? உங்கள் சித்தி தான் உனக்கு ட்ரைனிங் கொடுத்து பரவாயில்ல. சித்தி எயிட்டு பாதியெல்லாம் வீடு பழக்கம் வந்துட்டாங்க. இப்போ ஒரு வருஷம் குட்டி, இது ஆறு ஆறரை மாதம் குட்டி, இது ஒன்றரை வருஷம் கிட்ட இருக்கேன். ரெண்டு ஆறு மாதம் டிஃப்ரெண்ட்டு. அடுத்து ஆறு மாதம் கழிச்சு நம்ம பண்ணை மரத்தை பீட் பண்ணுறானான்னு பார்ப்போம். என்ன பார்ப்போம் ஹீட் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சிடும். இங்கே ஒருத்தன் படுத்துட்டேன், தென்னாவிட்டு போகிறேன். நீங்கள் வீட்டுக்கு போகிற மாதிரி தெரியல, நம்ம பேசாமல் படுத்துருவாங்க. கால் வலிக்காடா? கால் வலிச்சிச்சு, பரவாயில்ல. கொஞ்சம் கொஞ்சமாக அண்ணன் டெவலப் ஆகிட்டேன் இன்றைக்கி. நான் வாடா பேட்டு பேட்டு மெய்டா மெய்டா. இன்னும் பாலுக்கு ராவ ஆரம்பிச்சேன் எப்பயா. அவன் வீட்டுக்கு போனால் பால் கொடுக்கலாம். குதிரை பாண்டி பாருங்க, மிக்கிக்கும் அவனுக்கும் சண்டை, ரெண்டு பேரும் ஜாலியாக விளையாடுறாங்க. நீ எங்கிட்ட இருந்து போறியா, திருப்பி எங்கிட்ட இருந்து சண்டை போகிற பாரு. ஆ இதோ வாடா நீ வாடா நீ. ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட் ஆகிட்டாங்களே. நான் மிக்கி அவனை ஃப்ரெண்ட் ஆக்கிட்டியா? இங்கிட்ட இங்கிட்ட தவறியா அங்கிட்ட தவறியா? நான் கிளம்பலாமா? வாங்கடா போம்படா ஓடியா. சரி மக்களே, நம்ம பசங்க கிளம்பிட்டாங்க. இன்னும் இவங்களை நிப்பாட்ட முடியாது. மணி கரெக்டாக ஆறு மணி ஆச்சு. இங்கேயே இருட்டாயிருச்சு. இங்கேருந்து இந்த முள்ளை கிடக்கிறது ஒரு பெரும்பாடு. அந்த முழுக்குள்ளே போனால் ரொம்ப இருட்டாக இருக்குங்க. சரி அதான் இந்த இப்போயே இங்கே இருக்குன்னா அங்கே அதை விட ரொம்ப மோசமாக இருக்கும். அதனால் இந்த வீடியோ இதோட படிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் போட்டுருங்க, பிடிக்காதவங்க லைக்காக போட்டுருங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட் அடுத்த ஆடு வீடியோ உங்களை சந்திக்க வரை அது வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் டைமண்ட், சாரி பிளாக் டைமண்ட். பட்டா பார்க்கலாமா? பாபாய். கிளம்பிட்டாங்க. ஏ இருடா நானும் வரேன்டா, ஓட்டுறாங்க ஒரு.